உதயநிதி பேச்சை பொலிட்டிக்கல் ஸ்பீச் நான் இன்றைக்கு தான் முதல் முதலாக கேட்டேன். அப்பா, உனக்கு ஒரு சல்யூட், உள்ளபடியே பாராட்டுகிறேன். சில கட்சியில் தலைவர்கள் ரொம்ப கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள், ஆனால் அந்த கட்சியிலே தொண்டன் இருக்க மாட்டான். பிரஜா சோசியல் கட்சி, சோசியலிஸ்ட் கட்சி, இது மாதிரி கட்சிகளெல்லாம் நாட்டிலே இருந்தது. அதுவும் போய்விட்டது. தொண்டர்கள் இருக்கிறார்கள், தலைவர் சரியில்லை, அதிமுக மாதிரி. ஆகையினால் ஆனால் இந்த கட்சி இருக்கிறதே நம்முடைய கட்சி, தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி இரண்டிலும் வல்லவர்கள் இருக்கிறார்கள். இந்த மேடையில் உதயநிதி அவர்கள் பேசுகிற பொழுது யார் யாரை அவர்களே அவர்களே என்று சொன்னாரோ அதையெல்லாம் நானும் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லாவிட்டால் அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இளைஞரணியில இருந்திருக்கின்ற நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது காண கண்கோடி வேண்டும் என்று பாடுவார்களே, அப்படி ஒரு கண்காட்சி வேண்டும். எங்கே முடிகிறது என்று தெரியாமல் அந்த அளவு கூட்டம் நிறைந்திருக்கிறது. மேடையில் இருந்து பார்க்கிற பொழுது பேசுவதை விட இந்த கூட்டத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம் போன்ற உணவுதான் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இது. அதுவும் தமிழ்நாடு முழுவதுமல்ல, ஒரு தொண்ணூற்றி ஒரு தொகுதியில் இருக்கிறவர்களிலே வந்திருக்கின்ற இளைஞரை தம்பிமார்கள், அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இளைஞரணி என்பது தளபதியால் உருவாக்கப்பட்ட ஒன்று. அதுவும் சின்ன அளவில் கோபாலபுரம் வீதியில் நண்பர்களோடு உட்கார்ந்து ஒரு நாம் ஏன் அழைக்கக்கூடாதுன்னு சொல்லி இளைஞரணி என்று பெயரிட்டு அதை உருவாக்கியவர்கள். சில்லாலிலும் சிறுதலையினார்கள். ஆலமரத்துடைய பழத்தை, ஆலம்பழம் மரத்துடைய பழம் இருக்கிறதே, அதனுடைய இருக்கிற விதை மீனுடைய முட்டையினுடைய விட சின்னது என்று சொல்வார்கள். அப்படி ஒரு சின்ன இடத்திலே ஆரம்பித்தது இன்றைக்கு அருகு போல் ஓடி இளைஞரணி பறந்து விரிந்த ஆலமரமாய் இருக்கிறது, பல தங்குகின்ற இடமாய் இருக்கிறது. அவர் உருவாக்கியது மிக உயர்ந்து நிற்பதற்கும் அவர் அரசியலை ஊன்றி இருப்பதற்கும் உறுதுணையாக இருந்தது. அது கலைஞர் அன்றைக்கு அதை தன்னுடைய தலைவருக்கு பிறகு இன்றைக்கு ஆட்சியை நடத்துவதில் அது பெருந்துணையாக அவருக்கு அமைந்திருக்கிறது.
அதை உருவாக்கிய ஒன்றை அப்படியே இன்றைக்கு உதயநிதி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். உதயநிதி பேச்சை பொலிட்டிக்கல் ஸ்பீச் நான் இன்றைக்கு தான் முதல் முதலாக கேட்டேன். அப்பா உனக்கு ஒரு சல்யூட், உள்ளபடியே பாராட்டுகிறேன். பொதுவாக அரசியல் கட்சியிலே கட்சிகளுக்கு ஒன்று ரெண்டு உண்டு, ரெண்டு பிரிவு. ஒன்று அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர். சில கட்சியில் தலைவர்கள் ரொம்ப கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள், ஆனால் அந்த கட்சியிலே தொண்டன் இருக்க மாட்டான். சுதந்திரா கட்சி மாதிரி ராஜாஜி இருந்தார், ஆனால் கீழே ஆடல. ஆனால் பெரிய தலைவர் இருக்க மாட்டார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, பிரஜா சோசியல் கட்சி, சோசியலிஸ்ட் கட்சி, இது மாதிரி கட்சிகளெல்லாம் நாட்டிலே இருந்தது. அதுவும் போய்விட்டது. தொண்டர்கள் இருக்கிறார்கள், தலைவர் சரியில்லை, அதிமுக மாதிரி. ஆகையினால் ஆனால் இந்த கட்சி இருக்கிறதே நம்முடைய கட்சி, தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி இரண்டிலும் வல்லவர்கள் இருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் மறைந்த பொழுது எல்லோரும் சொன்னார்கள், இவர் மறைந்து விட்டார், அண்ணாதுரைக்கு பிறகு யார் இருப்பார்கள் கட்சியில் என்று சொன்னார்கள். ஆனால் அண்ணாவை அப்படியே உள்வாங்கி அந்த இதயத்தை வாங்கி கொண்டு நான் வருகிற பொழுது தருகிறேன் என்று சொல்லி இதயத்தில் வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தினார். அண்ணாவின் புகழ் என்றைக்கு நிற்கிற மாதிரி மகத்தான திட்டங்களை போட்டு கலைஞர் அவர்கள் கட்சியையும் ஆட்சியையும் கழகத்தையும் ஒன்றாக சேர்த்து வளர்த்தவர். கலைஞருடைய பொற்காலம் அந்த காலம். அதற்கு பிறகு என்ன சொன்னார், கருணாநிதி மாதிரி வராது, என்ன இருந்தாலும் ஸ்டாலின் சின்ன பண்ற மாதிரி இருக்கார். ஆனால் சிறுமிளகு உரைக்காதோ, சிறுவன் சிறு விளக்கு அரையா சிறு தண்ணீர் அரைக்காதோ என்பது போல நம்முடைய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவர் பொறுப்பேற்ற பொழுது எல்லோருக்கும் அந்த ஐயம் இருந்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் அண்ணாவோடு நீண்ட பழகி இருக்கிறேன், கலைஞரிடத்தில் ஒரு ஐம்பத்தி மூன்றாண்டு காலம் சேவை செய்திருக்கிறேன். என்னை என்னை பொறுத்தவரையில் அவர் இன்றைக்கு நடத்துகிற விதம் கலைஞரையே தூங்கி மிஞ்சி போவார் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. காரணம் அதுதான் பெருமை, அது பெருமை, சிறுமை அல்ல. ஆகையினால் நம்முடைய கட்சியில தான் தலைவரும் சரி கூறுவார்கள். இதற்கு அடுத்து தளபதி ஒரு காலத்துக்கு முடிந்தால் யார் என்று கேட்டால் அதற்கு அடையாளமாக இன்றைக்கு உதயா அவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் சில கட்சிகள் அழிந்து போகும், தோன்றும். தமிழ்நாட்டில் எவ்வளவு கட்சிகள், காக்கா தேக்கா மாக்கா கொங்குன்னு கட்சி ஆரம்பிச்சான், ஒரு கட்சி கூட இல்லை. ஆனால் திமுக மட்டும் இருக்கிறது. காரணம், வலுவான தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. எனக்கு இருக்கிற எண்ணம் எல்லாம் இவ்வளவு நாள் இந்த கட்சியிலே அழுது எழுத காணும் ஆண்டு விட்டேன். ஆனால் எனக்கு இந்த கட்சியில் தேவை இன்னும் நூறாண்டு காலத்துக்காவது குறைந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதுதான். அப்பொழுதுதான் தமிழ் மொழியும். எனவே தளபதியாருக்கு பின்னாலேயே மறுபடியும் இந்த இயக்கத்தை தோற்று தூக்கி நிறுத்துவதற்கு தடந்தோளோடு நம்முடைய உதயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த விழாவை பொறுத்தவரையில் விழா க பிரதான கதாநாயகனாக இருக்க உதய அவருக்கு என்னுடைய மீண்டும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.